எல்லா வேலையும் கூட பார்த்துடலாம், ஆனால் சமைக்கிற வேலை மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க யாருக்கு என்ன பிடிக்கும்னே நம்ம யோசிக்கிறதுக்கே நமக்கு டைம் சரியாக வந்துடுது. அதனாலே நம்ம சரி இந்த உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால உருளைக்கிழங்கு மசியலை வச்சுட்டு இன்றைக்கி ரசத்தை செஞ்சிருவோம்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் அப்பாவும் மகளும் கொஞ்சம் பேசிக்க மாட்டாங்கன்னா. அது என்ன காரணம்னா குரூப் பிரச்சனையில் தான். இப்போ மகன் வந்து 4வது ரேங்க் வாங்கிடுச்சுன்னு சந்தோஷமாக ஆகிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ரெண்டு பேருக்கும் வந்து 10வது முடிச்சுட்டு 11வது குரூப் எடுக்கிறது தான் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸ்கூல் பிரச்சனையும் கொஞ்சம் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் பிரச்சனையில் நான் வந்து தலையிட மாட்டேன்னு கொஞ்சம் ஒதுங்கிட்டாப்புல. அதில் தான் பேசிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்பனும் மகளும். பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ நம்ம அதை தான் செய்ய பார்க்கணும். அது கொஞ்ச நாள்ல அவங்க அப்பனும் புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் நானே அந்த குரூப்பை எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கு பிடிச்ச ஸ்கூல்லையும் சேர்த்து விட்டுட்டேன். அவங்க அப்பா கோவத்தில் பேசணுன்னா நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நம்ம தாய்ங்கிறவ வந்து தன் குழந்தைகளுக்கு வந்து நம்ம பிடிச்சதை செஞ்சு கொடுப்போம். இருந்துட்டாலும் தகப்பனும் பிடிச்சதை செஞ்சு தான் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு இப்படி நடந்திருக்கான்னு கமெண்ட்.